பெரியவா சரணம், பெரியவா போற்றி. பெரியவருடைய பொன்னார் திருப்பாதங்களை சேவித்து காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எதை பற்றி சிந்திக்க போகிறோம்? மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
பெரியவரை பற்றி ரா கணபதி அவர்கள் நிறைய எழுதியிருக்கிறார். பெரியவர் சொல்ல சொல்ல ரா கணபதி அவர்கள் எழுதியது தெய்வத்தின்குரல், அது தனி. பெரியவரை பற்றி நம்முடைய மனிதநேயம் மிக்க மாமனிதர் ரா வேங்கடசாமி எழுதியிருக்கிறார், கணேச சர்மா எழுதியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய இசைக்கவி ரமணன் எழுதியிருக்கிறார். நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சுவாமிநாதன் எழுதியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ஜனகராஜ் என்கின்ற ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் வானதி பதிப்பகத்தில் நிறைய பெரியவரை பற்றி எழுதியிருக்கிறார். பெரியவரை பற்றி இன்னும் நிறைய பேர் கலவையின் பேரொளி என்று கவிதை வடிவிலேயே பெரியவருடைய வாழ்க்கையை எழுதியிருக்கிறார்கள். நிறைய நம் இந்த தொடருக்காக புத்தகங்களை வாங்கி வாங்கி ஒரு தேனி தேன்களை சேகரிப்பதைப் போல, மகரந்தம் எடுத்து மலரை மணிவிப்பதைப் போல நாம் மக்களை மகிழ்விப்ப நிறைய புத்தகங்களிலிருந்து கருத்துக்களை எடுத்து தொகுத்து ஒரு கதம்பமாக உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். ஒரு ரெண்டு மூணு பேர் பெரியவரை பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. அவங்க பெரிய பக்திமான்லாம் கிடையாது, சமுதாய பணி செய்யக்கூடியவங்க. சமுதாய பணி செய்யக்கூடியவங்க. எல்லாரும் சேவிச்சுட்டு போனோன்னு இந்த மூணு பேரும் நின்று பெரியவர்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே பெரியவர் சொல்றார், பரவாயில்ல, ஏழை குழந்தைங்களுக்கெல்லாம் நிறையா உதவுறீங்க, கணவனை இழந்த கைம்பெண்ணுக்கு தையல் மிஷின் வாங்கி தரீங்க, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கண்ணொளி கண்ணாடி வழங்குறீங்க, கண் பரிசோதனை பண்ணி இரத்த தானத்துக்கு குழு அமைச்சிருக்கீங்க. அப்போ வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக்லாம் இல்லாத காலம் நான் சொல்கிறது. இந்த மூணு பேரில் ஒருத்தர் சிரிச்சுட்டே சொன்னாராம், என்ன செய்யறது பெரியவா, எங்களுக்கு பெரிய புராணம், கந்தர் அனுபூதி, விஷ்ணு சஹஸ்ரநாமம், கந்தசஷ்டி கவசம், குமாரஸ்தவம், இந்த மாதிரி எதுவும் தெரியல, சமூக பணி செய்கிறது நாங்கள், ஆனால் கடவுளுடைய பேர் கிடைக்குமா? என்ன கேட்டால் திருப்பி சொல்லு அப்படின்னாராம். எங்களுக்கு பெரிய, நாங்கள் பெரிய நியமத்தோட இறை நாமத்தை சொல்றதில்ல, சர்வீஸ் தான் பண்ணுறோம், மக்கள் பணி. வாரியார் சாமி பேச்சு உபன்யாசம் கேட்டிருக்கலா அப்படின்னாராம். அடிக்கடி வாரியார் சொல்வார், மக்கள்லாம் தான் இருக்கிறத தான் வசிப்ப தான் உறவினருக்கு மற்றவாருக்கு வெளியூரில் இருக்கிறவாளுக்கு தெரிவிக்க போஸ்ட் கார்டு எழுதுவா. அந்த போஸ்ட் கார்டை போஸ்ட் பாக்ஸில் போடுவா. அந்த கடிதம் எங்கே போகும்னா போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகும்.
போஸ்ட் ஆஃபீஸில் போடுறது போஸ்ட் பாக்ஸில் வராது, போஸ்ட் பாக்ஸில் போடுறது போஸ்ட் ஆஃபீஸ் போகும். மக்கள்ங்கிறது Post Box மாதிரி, கடவுளுங்கிறது போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி. வாரியார் சொல்கிறது உங்களுக்கு சொல்கிறேன் மூணு பேருக்கும். நீங்கள் மக்களுக்கு செய்கிற இந்த சர்வீஸு கடவுளுங்கிற நடமாடும் பக்தனுக்கு செய்தால் படமாடும் பரந்தாமன் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகும். எப்படி தெரியுமா? நீங்கள் மே மாதம் வேகாத வெயிலில் என்னை பார்க்க வந்திருக்கீங்க, வந்துட்டு வீட்டுக்கு போகிறீங்க. போன உடனே உங்கள் ஒய்ஃபை பார்த்து என்ன கேட்பீங்க? அம்மா வேகாத வெயில்மா, கால் கடுக்க நின்று பார்த்தேம்மா, தாகமே அடங்கலம்மா, ஒரு ஜூஸ் கேட்பேன். உடனே உங்கள் ஒய்ஃபு அரை எலும்புச்சம்பளத்தை புழிஞ்சு ஒரு சர்க்கரையும் கொஞ்சம் உப்பையும் போட்டு தண்ணியில் கலக்கி ஒரு லெமன் ஜூஸ் கொடுக்கணும்னு நினப்பா. அதுக்குள்ளே தபால்காரன் வாசலில் இருப்பான். உங்கள் அம்மா அப்பாவுக்கு மருந்து மாத்திரை கொடுக்கணும், உன் குழந்தைக்கு ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணி அட்டை போட்டு கொடுக்கணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆயிரம் வேலை எடுக்கும். இதுக்கு இடையில நீங்கள் எல்லாம் பிராணனை வாங்குற மாதிரி மனைவிட்ட ஜூஸ் கேட்பேன். அப்போ உன் மூத்த பொண்ணு ஓடி வரேன், எட்டாம் கிளாஸ் படிக்கிறவ, அப்பா நான் ஜூஸ் போடுறேன், அப்பா நான் ஜூஸ் போடுறேன்னு கடகடன்னு எலும்புச்சம்பளத்தை கசக்கி தண்ணியை ஊற்றி சர்க்கரையை போட்டு ஏதோ ஒன்று கலக்கி கொடுத்துருவா. நீ குடிச்சிட்டு சும்மா இருக்க மாட்டா. அம்மா திட்டிக்குது ரொம்ப நன்னா இருக்கும்ப. உன் ஒய்ஃப் போட்டா கூட அப்படி சொல்ல மாட்டேன், போட்டது உன் பொண்ணு இல்லை, திட்டிக்குது நன்னா இருக்கும்ப. உள்ளேருந்து உன் ஒய்ஃப் சொல்வா, ஆமா நான் போட்டாதான் உனக்கு நன்னா இருக்காது, பொண்ணு போட்டா நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்க மாட்டா. உன் பொண்ணை பார்த்து, அம்மாடி ராஜாத்தி thanks thanks, என் பாரத்தை இறக்கி வச்சுட்ட. இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே காமாட்சி தாயினுடைய குழந்தை. நமக்கு கல்வி கொடுக்கறது, கண்ணு தெரியலன்னா கண்ணாடி கொடுக்கறது, கணவர் இருந்தவாளுக்கு மிஷின் கொடுக்கறது, வேலை இல்லாதவாளுக்கு வேலை கொடுக்கறது, இது எல்லாம் செய்யறது காமாட்சியினுடைய வேலை. அவ செய்ய வேண்டிய வேலைய அவ வயிற்றுல பிறந்த மனுஷா யாராவது கை தூக்கி செஞ்சு பிறரை கை கொடுத்து தூக்கினா, கை கொடுத்து செஞ்சு கை தூக்கி உதவினா அந்த காமாட்சி என்ன பண்ணுவா? உன் பொண்ணுக்கு அவ அம்மா thanks சொன்ன மாதிரி உங்க கன்னத்தை பிச்சு முத்தம் கொடுத்து என் பாரத்தை இறக்கி வச்சுட்டடா குழந்தைன்னு சொல்லுவா. மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு. நான் சொல்லலடா, காமாட்சி சொல்றா. வரட்டுமான்னு உள்ள போனாரா. இதுக்கு மேல பெரியவா வேணுமா? மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.